கார்த்திக் கட்டம்னேனி இயக்கத்துல சூப்பர் ஹீரோ தேஜா சஜ்ஜா நடிப்புல உருவாகி இருக்கிற படம் மிராய். இந்த படத்தோட மிரட்டலான ட்ரெய்லர் Tamil, தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழிகள்ல வெளியாகி அட்டகாசப்படுத்தி இருக்கு. தேஜா சஜ்ஜா நடிப்புல கடந்த ஆண்டு வெளியான ஹனுமன் திரைப்படத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய் வசூல் கிடைச்சது. அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சு. அந்த படத்தோட இரண்டாம் பாகம் ஜெய் ஹனுமான் ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி மிராய் அப்படின்ற படத்துலையும் அவர் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல நடிகை ஸ்ரேயா தேஜாவுக்கு அம்மாவா நடிச்சிருக்காங்க. அவருக்கு ஜோடியா ரிதிகா நாயக் நடிச்சிருக்காங்க. வில்லனா மனோஜ் மஞ்சு, ஜெயராம், ஜெகபதி பாபு இப்படி நிறைய பேர் முக்கியமான கதாபாத்திரங்கள்ல நடிச்சிருக்காங்க. இப்போ முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இலங்கையோட அதிசயங்கள்ல ஒன்னா இருக்க பதுளை மற்றும் தெம்மோதரைக்கு இடையிலான புகையிரத பாதையில் இருக்கக்கூடிய ஒன்பது வளைவு பாலத்திலையும் இந்த படத்தோட ஷூட்டிங் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மலையக புகையிரத பாதை நிர்மாணிக்கப்பட்டப்போ முன்னூறு அடி நீளமும் இருபத்தைந்து அடி அகலமும் எண்பது அடி உயரமும் அப்பப்பப்பா கல் செங்கல் அப்புறமா சீமந்தால இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இந்த பாலம் ஒன்பது வானம் பாலம் அப்படின்னும் சுற்றுலா பயணிகளால அழைக்கப்படுது. ஒரு நாளைக்கு ஆறு தடவைகள் அந்த பாலம் மேல ரயில்கள் போறதா சொல்லப்படுது. அப்படி போகும்போது இயற்கையோட சேர்ந்து ரம்மியமான காட்சிகளை பார்க்க முடியும். நீங்களும் ஒருக்கா அந்த பக்கமா ரயில் பயணம் போங்க. ஒன்பது வளைவு பாலம் எப்படி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.